அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். இந்த தேசிய நெடுஞ்சாலையிலையும் மாநில நெடுஞ்சாலைகள்லையும் ஸ்டேட் ஹைவேஸ்லையும் எல்லா இடத்துலையுமே வந்து எதற்காக மதுபான கடைகள் இருக்கக்கூடாதுன்றதுக்கு ஒரு காரணம் ஒன்று இருக்குது. சாதாரணமாக சொல்லில்லை. ஏன்னு சொன்னால் காரில் போயிட்டே இருக்காங்க, திடீர்னு ஒயின் ஷாப் பார்த்தோன்னே சரக்கு வாங்கணும்னு தோணும். அப்படிதான் நான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஷார்ட்ஸில் கூட ஒரு வீடியோ போட்டிருப்பேன். என்னன்னா வந்துகிட்டு இருக்கேன், எங்கேருந்து ஈசிஆரில் எல்லம்மன் கோயிலேருந்து வந்துகிட்டு இருக்கேன். வரும்பொழுது ஒரு லாரி, ரொம்ப பெரிய லாரி, அது கண்டெய்னர்லாம் பின்னாடி ஏற்றக்கூடிய ஒரு லாரி நின்றுட்டு இருக்கு. எல்லம்மன் கோயில் நோக்கி போகக்கூடிய லாரி ஒயின் ஷாப் பார்த்தோன்னே நிறுத்திட்டாங்க வண்டியை. நிறுத்திட்டு சரக்கு வாங்க போயிருக்காரு போல. இந்த பக்கம் பார்த்தா ஒரு லேடிஸ் கை குழந்தையோட நின்றுட்டு இருக்காங்க. என்னம்மா அப்படின்னா ஹஸ்பண்டு சரக்கு வாங்க போயிருக்காருன்றாங்க. அவங்க என்ன ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு மிருகமா இருந்தான்னு சொன்னா தன்னுடைய மனைவி கை குழந்தையோட அவங்கள அந்த இடத்துல நிற்க விட்டுட்டு ஒயின் ஷாப்புக்கு போய் போதை அந்த ஒரு குவார்டர் வாங்கிட்டு வர்றதுக்காக போறான். என்னன்னு ஒண்ணுமே புரியல. அரசாங்கம் ஒரு சட்டம் போட்டிருக்காங்க. செய்யூர்ல இருக்க இயங்கக்கூடிய மதுபான கடை தான் சொல்றோம், டாஸ்மாக் கடை. ஹைவேலே அப்படியே ரோட்டுக்கு பக்கத்திலே இருக்கு. ஒரு சட்டம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த சட்டம்ன்றது மீறி இங்க நடந்துகிட்டே இருக்க. இதை தடுப்பது யாரு? இது சம்மந்தமாக எஸ்ஆர்எம் தொடர்பு கொள்கிறோம், ஃபோன் எடுக்கல. அடுத்ததாக நேராக ஜிஎம்ஆர்வி அவங்ககிட்ட தான் அது சம்மந்தமாக கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு இருக்கோம், நாளைக்கு சம்மந்தமாக கொடுக்கணும்னு இருக்கோம். ஏன்னா ஒரு சட்டம் என்பதை இயற்றுவது மக்களுக்காக தான். அந்த சட்டம் மக்களுக்காக இயற்றப்பட்ட சட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு சில தீய சக்திகளால் ஒரு சில ஆளுமைகள் ஒரு சிலர் இந்த தவறை செய்துட்டு இருக்காங்களான்றது தெரியல. இந்த இடத்துல இருந்து ஒயின் ஷாப்பை தூக்குறதுக்கு என்ன என்ன இருக்கு, தூக்கக்கூடாதுன்றதுக்கு என்ன நீங்க வச்சிருக்கீங்க? கண்டிப்பா இந்த இடத்துல இயங்கக்கூடாதுன்றது சட்டத்திற்குட்பட்டு இங்க இயங்கக்கூடாது. சட்டத்தை மீறி இயங்குவது எதனாலன்றது ஒண்ணுமே புரியல. மக்களுக்கு இயற்றப்பட்ட சட்டங்கள் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு இந்த மாதிரி இருக்கிறதுன்றது சாதாரணமாக வேங்க. ஒரு சின்ன விஷயங்க, ஒருத்தர் வேலை கிளம்பி போறாருங்க, செய்யூர்லேருந்து சென்னைக்காக போறாருன்னு வைங்களேன், சென்னை வேலைக்கு போறாரு. போக கிளம்பி போகும்போது ரைட் சைடில் ஒயின் ஷாப்பை பார்த்தோன்னே நின்றுவாரு. மக்களை குடிக்கும் மனநிலைக்கு தள்ள வேண்டும் என்று சொன்னால் வீட்டுக்கு வீடு ஒயின் ஷாப் இருக்கலாம், தப்பே கிடையாது. ஆனா அந்த மாதிரி இல்லை. இது மக்களை குடிக்க அடிமையாக்குவதற்காக இல்லை. ஏதோ நடக்குது, ரைட், அதை முற்றிலும் நம்ம மதுவுக்கு எதிரானவர்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் வேலைக்கு கிளம்பி போகக்கூடியவன் அந்த ஒயின் ஷாப்பை பார்த்துட்டு மனநிலை மாறி அவன் வேலைக்கு போகாமல் அவன் குடும்பம் சீரழிஞ்சு போயிடும். ஆனால் குடியை கெடுக்கும்னு சொல்லிட்டு அதிலே போட்டுறாங்க. அதையும் பார்த்து நம்ம மக்கள் திருந்துறதுக்கு தயார் இல்லை. இதெல்லாம் நினைக்கும் போது சற்று வருத்தமாகவே இருக்கிறது. என்ன செய்வது? பல விஷயங்களை கடந்து போக வேண்டியது இருக்குது, பல விஷயங்களை தடுக்க வேண்டியது இருக்குது, பல விஷயங்களை எதிர்த்து போராட வேண்டியது இருக்குது. இந்த விஷயத்தை எதிர்த்து போராட வேண்டியது காலத்தின் கட்டாயமாகவும் இருக்குது. இந்த ஒயின் ஷாப்பு வச்சிருக்கக்கூடிய அந்த டாஸ்மாக் வச்சிருக்கக்கூடிய அந்த பகுதி ஆபத்தான பகுதி, சாலையில் போகக்கூடிய நெடுஞ்சாலையில் போகக்கூடிய பகுதி. அந்த பகுதியில் அது இருப்பதற்கு நாம் அனுமதிக்க மாட்டோம். அதை விரைவில் அங்கிருந்து அகற்றுவோம். அதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்காக எந்த லெவலுக்கு வேணாலும் போயிட்டு எந்த அதிகாரிகள் வேணாலும் தொடர்பு கொண்டு நம்ம பேசுறதுல ஏதாவது தவறு இருந்ததுன்னா தவறுன்னு சொல்லுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா இருந்தால் சரின்னு சொல்லுங்கள். நிச்சயமாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட எதிர்ப்புகளாக இருந்தாலும் அந்த எதிர்ப்புகளையும் தெரிவிங்க. அதன் மூலமாக நாங்கள் பாடம் கற்றுக்கொள்ளலாம். நன்றி அன்பர்களே, மற்றொரு நிகழ்வு சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.